Tamil தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். சென்னையிலிருந்து கிளம்பும் வடமாநில தொழிலாளர்கள் கிட்டத்தட்ட முப்பது சதவீதம் வரை தமிழகத்திலிருந்து கிளம்பும் வடக்கர்கள் அப்படிங்கிற ஒரு தலைப்பில் இருந்தால் நம்ம இந்த காணொலியை காண இருக்கோம். இந்த தலைப்பு ரீதியாகவும் பேசுவது வந்து பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு ஃப்ளூக்கில் பேசுவதோ அப்படி கிடையாது. இதற்கான தகவல்கள் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய நியூஸ் சேனலாக இருக்கக்கூடிய நியூஸ் தமிழ் அப்படிங்கிற ஒரு சேனல்லே வந்து பார்த்திங்கன்னா இதை வெளிப்படுத்தி இருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு வாரத்துக்குள்ளே முப்பது சதவீதத்துக்கும் மேலே இருந்தவங்க வெளியில் போனவங்களாம் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த ஹோட்டலில் வேலை செய்கிறவங்க, அப்புறம் சின்ன சின்ன சிறு குறு தொழில் செய்வாங்க இல்லையா, அவர்கள் எல்லாரும் வந்து இந்த இடத்துல இருந்து கிளம்பி போயிருக்காங்க. மிக முக்கிய காரணம் என்ன, ஏன் இப்படி சடனாக கிளம்பி எல்லாரும் போகிறாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி எல்லாருக்குள்ளும் வருது. அப்படி வரும்போது தான் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பாதுகாப்பு உறுதியின்மை அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குன்னு சொல்லிட்டு தங்களுக்குள்ளே ஒரு பயத்தை உண்டாக்கிட்டு அவங்க கிளம்பியிருக்காங்க. ஒரு சில தினங்களுக்கு முன்பு கூட வந்து பார்த்தீங்கன்னா இந்த திருப்பூரில் ஒருத்தர் வந்து ஒரு பீகாரை சார்ந்த ஒருத்தர் இறந்து விட்டார் அப்படிங்கிற மாதிரியான ஒரு செய்தி பரவுது. இதற்கு காரணம் வந்து தமிழர்கள் அங்கே செய்த விடயம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பொய் பரப்பு செய்தியை வந்து அந்த இடத்துல பரவிய காரணத்தால் அங்கே இருக்கிற மொத்த வடக்கர்களும் வந்து கூடி வந்து ஸ்டேஷனில் வந்து நின்று பார்த்துருக்காங்க. அதன் பிறகு அது ஒரு வதந்தி அப்படின்னு சொல்லி தெரிஞ்ச உடனே அவங்க அமைதியாக போயிருக்காங்க. எப்போவோ நடந்த செய்திகளை இப்போ எடுத்து அந்த காணொலிகளோ புகைப்படத்தையோ பதிவிட்டு இப்போ நடந்தது அப்படிங்கிற மாதிரியாக பரப்பக்கூடிய பலரும் வந்து இதற்கு முக்கிய குற்றவாளியாக நம்ம பார்க்குறோம். இந்த விடயத்தில் இவர்கள் வந்து வேலையை விட்டு போவது அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா அப்படியே திருப்பி தமிழ் தேசிய பிள்ளைகள் மீது அவர்கள் காட்டிய வன்மம் தான் காரணம் அப்படின்ட்டு பலரும் வந்து திருப்புறதை நம்மளால் பார்க்க முடியுது. அவர்கள் இங்கு வருவதோ வாழ்வதோ எந்த வகையிலும் இங்கே பிரச்சனை இல்லை. அது மட்டும் இல்லாமல் ஒரு கூலி தொழிலாளியை அடித்து நம்மளுடைய பெருமையை காட்டணும் அப்படிங்கிறது எங்களுக்கு அவசியமே கிடையாது. இது எதற்காக சொல்கிறோம் அப்படின்னா இதை இந்த பக்கமாக அரசியலாக திருப்பக்கூடாது அப்படிங்கிறது தான். ஒருவேளை அவர்கள் செல்வது மட்டும் அவர்களது பிரச்சனை, அவர்களது விருப்பம், அவர்கள் வருவதும் வாழ்வதும் அவர்களது விருப்பம். அதனை தொடர்ந்து இன்னொரு விடயமும் நடந்திருக்கு. அது அந்த அளவுக்கு பெருசாக பேசப்படல. ஆனால் அந்த விஷயத்தை நம்ம இங்கே பதிவிட்டே ஆகணும். ஐம்பது சதவீதம் முப்பது சதவீதம் கிளம்புறாங்கன்னு சொன்னீங்க இல்லையா, ஆனால் ஐம்பது சதவீதம் வந்து இறங்கிட்டு இருக்காங்க தினமும். அந்த விடயத்தை யாரும் வந்து அதிகமாக பதிவு பண்ணல. இதை பல சேனல்களையும் சொல்லவும் இல்லை. அண்ட் இதே நேரத்தில் நேற்றைய தினம் ஒரு நிகழ்வு நடந்திருக்கு. வடமாநில தொழிலாளர்களுக்கு பாதுகாப்பு வேணும் அப்படின்னு சொல்லி அவங்க மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை முன்னெடுக்கலாம்னு நினைக்கும் போது அவர்களுக்காக முதன் முதலில் தமிழகத்தில் இந்த விஷயம் நடந்திருக்கு. நீங்கள் நம்புவீங்களான்னு தெரியல. வட மாநிலத்தவர்களுக்காக உதவி மையம் ஒன்று தொடங்கி இருக்காங்க. இதெல்லாம் உங்களால் நம்ப முடியுமா தெரியல, ஆனால் உண்மையிலே இது நடந்திருக்குங்க. இதை வந்து செய்தியாகவும் பல ஊடகங்களில் வந்து தெரிவிச்சிருக்காங்க. திருப்பூர் வடமாநில தொழிலாளர்கள் பிரச்சனை அப்படின்ட்டு பல வதந்திகள் வந்து பரவிட்டு இருக்கு. அதை தவிர்க்கணும் அப்படின்னா அவர்களுக்கான ஒரு பாதுகாப்பை உறுதி செய்யணும் அப்படின்ட்டு தமிழகத்திலோட முதன்முறையாக திருப்பூர் மாவட்டத்தில் உதவி மையம் ஒன்று தொடங்கியிருக்காங்க.
வடமாநில தொழிலாளர்கள் அதிகம் வசிக்கும் பகுதி திருப்பூர் பகுதி தான். அங்கே சமூக வலைதளங்களில் சில விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா வடமாநிலத்தவர் குறித்து ஒரு தவறாகவும் அவர் தேவையற்ற தகவலை நிறைய வந்து ப பகிர்ந்துக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. தமிழகத்தை சேர்ந்த தொழிலாளர்களுடன் வ வடமாநிலத்தவர்கள் மோதுவது போல பதிவுகளும் வேறு எங்கோ நடக்கும் நிகழ்வெல்லாம் எடுத்து திருப்பூரில் தான் இப்போ நடந்துக்கிட்டு இருக்குங்க அப்படிங்கிற மாதிரி சித்தரித்து பரப்புகிறாங்க. இதனால் விரும்பத்தகாத பல நிகழ்வுகள் நேரிடுகிறது. இது குறித்து அங்கே இருக்கிற அந்த கலெக்டர் வினீத் அவர்களும் எஸ்பி சஷாங்க் சாய் அவரும் வந்து பார்த்திங்கன்னா மாநகர போலீஸ் துணை கமிஷனர் அபிஷேக் குப்தா அவர்களோடு சேர்ந்து ஒரு ஆலோசனை கூட்டம் நடத்தியிருக்காங்க. அதனோட முடிவில் தான் வந்து மாவட்ட வருவாய் அலுவலர் தலைமையில் தான் இது நடந்தது. புலம்பெயர் தொழிலாளர்கள் குறைக்களைவு குழு அப்படிங்கிற மாதிரி ஒன்று அமைச்சிருக்காங்க. இந்த குழுவில் தங்களோட பிரச்சனைகள் குறித்தும் பிற மாநில தொழிலாளர்கள் புகார் தெரிவித்து தீர்வு காணலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது தவிர கலெக்டர் அலுவலகத்தில் செயல்படுற பேரிடர் மேலாண்மை பிரிவில் கூட ஒன்று பூஜ்ஜியம் ஏழு ஏழு அப்படிங்கிற ஒரு இலவச எண்ணும் கொடுத்துருக்காங்க. இதற்கும் நீங்கள் வந்து அழைப்பு விடுத்து உங்களுக்கு என்ன பிரச்சனை ஆகுது, யாரால் பிரச்சனை ஆகுதுங்கிறத கூட சொல்லலான்றாங்க. மேலும் வந்து திருப்பூர் மாநகர போலீஸ் அலுவலகத்துக்கு பல எண்கள் கொடுத்துருக்காங்க. அத்தனை எண்களுக்கும் வந்து நீங்கள் தொடர்பு கொண்டு பேசலாம் அப்படின்ட்டு. வட மாநில தொழிலாளர்கள் வசதிக்காக இந்தி பேசக்கூடிய தொழிலாளர்கள் பிரதிநிதிகளும் அங்கு பணியாற்றுவார்கள் என்றும் இதுவரைக்கும் சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரியான ஒரு நிகழ்வு நடக்குதுன்னு சொல்லிட்டு பலருக்கும் தமிழகத்தில் தெரியாது. இப்படி ஒரு விடயம் நடக்குதுங்கிறத நான் செய்தி மூலயமா தெரிஞ்சுக்கணும் பெரிய ஷாக் ஆகிட்டேன். ஆனால் இங்கே நமக்கு வெளியில் காட்டுறதெல்லாம் ரொம்ப சாதாரண விடயங்கள் தான். ஆனால் அவர்கள் பாதுகாப்புக்கான எல்லா விடயத்தையும் மேற்கொண்டுக்கிட்டு தான் இருக்காங்க. இதே அளவுக்கு வேகமாக இதே அளவுக்கு எல்லா விடயமும் வந்து பார்த்திங்கன்னா தமிழகத்தில் சேர்ந்த தமிழ் மக்களோட எல்லா விஷயத்துக்கும் முன்னுரிமை கொடுக்கணும் நம்மளுடைய தமிழகம் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய ஏக்கமும் கூட. அதற்காக தான் பல மேடைகளும் பல இடங்களிலும் வந்து முதலில் தமிழனுக்கு அந்த விஷயத்தை கொடுங்க. ஏன்னா எல்லா இடத்துலையும் அவன் போய் போய் அடி வாங்குறதுக்கு சொந்த ஊரில் அவனுக்கான எல்லா விஷயமும் கிடைச்சா எல்லாமே சரியாகும் இல்லையா அப்படிங்கிறத தான் நாங்கள் தொடர்ச்சியான குரலாக கொடுத்துக்கிட்டு இருக்கோம். வடமாநில தொழிலாளர்களுக்கு இதை கொடுத்ததை நினைத்து கோபம் அப்படிங்கிறது எதுவுமே கிடையாது. அது மிகவும் நல்லது, வரவேற்கத்தக்கதுன்னு கூட சொல்லலாம். ஆனால் அதே அளவுக்கு நம்ம இடத்தையும் நீங்கள் கவனிக்கணும் அப்படிங்கிறது தான் இருக்குது. அந்த மாதிரியான ஒரு பொய்யான செய்தி பரவுது அப்படின்னு ஒன்று உடனே ஸ்டேஷனில் அத்தனை பேர் குமிகிறாங்க அப்படின்னும் போது அந்த ஒற்றுமை ஏன் தமிழர்களுக்கு இல்லை அப்படிங்கிறது தான் மீண்டும் மீண்டும் நமக்குள்ளே கேட்கப்படக்கூடிய ஒரு கேள்வியாக இருக்குது. இந்த கேள்விக்கான பதில் உங்களுக்கு தெரியும் போது தமிழ் தேசியம் ஆட்சி செய்யும் அப்படிங்கிறத ஆணித்தரமாக நம்மளால் சொல்ல முடியும். மேலும் இது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத மறக்காமல் நம்மளுடைய பின்னோட்டத்தில் தெரிவிங்க.